கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஓசியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் அவளை எனக்கென்று பூமியிலே விதைத்து இரக்கம் பெறாதவர்களுக்கு இரங்குவேன். என் ஜனமில்லாதவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன், அவர்கள் என் தேவனே என்பார்கள். இந்த வசனம் நமக்கு புரியும்படி இருக்குது. இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இரங்குவேன். இவர்களுக்கு யாரும் இறங்க முடியாது. இவருடைய செயல்பாடுகள் இரக்கமே கூடாது. அப்படிப்பட்ட மக்களையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நான் இறங்குவேன். என் ஜனம் இல்லாதவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவேன். இவர்கள் என் ஜனம். நீ என் ஜனம் என்று சொன்ன உடனே அநேகர் ஜாதிகளை பறித்து பேசுவதாக எண்ணுகிறார்கள். ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை மட்டும் அவர் என் ஜனம் என்று சொல்லவில்லை. அவரை அண்டி வருகிற அனைவரையும் அவருடைய பிள்ளையாக அணைத்துக் கொள்கிறார். ஒரு நாள் ஒரு சகோதரர் என்னோடு கூட ஒரு கேள்வி கேட்டார். ஜாதி மறுப்பு கொள்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்கிற ஒரு கேள்வி. நான் சொன்னேன், கிறிஸ்துவை புரிந்து கொண்டவன் எல்லாரிடத்திலும் அன்பாயிருப்பான். ஜாதி மத பேதமின்றி நான் அவங்க வீட்டில் போனால் தண்ணி குடிக்க மாட்டேன், நான் இவங்க வீட்டுக்கு போனால் உட்கார மாட்டேன், இப்படிலாம் இருக்காது. சகோதர சிநேகம் நமக்குள்ள இருக்கும். இதை நாம் புரிந்து கொள்கின்றவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஏன்னா என்னையவே என் ஆண்டவர் நேசிக்கிறார. ஆண்டவர் நேசிக்கக்கூடிய தகுதி எனக்கு ஒன்றுமே இல்லாதிருந்தோம். இரக்கம் பெறாதிருந்தவளுக்கு இரங்குவேன். எவ்வளவு அருமையா சொல்லப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. ஆனா என் மேலையும் அவர் இறங்குகிறாரே. என் ஜனமில்லாதவர்களை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுகிறாரே. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை எப்படி செயல்படுத்துகிறாரோ அதே போன்ற ஒரு செயல்பாடுகள் நம்மிடத்திலும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களையும் உம்முடைய ஜனமாக ஏற்றுக்கொண்டதை நினைத்து உமக்கு நன்றி. அதற்கு பாத்திரமாய் எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.